அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹபிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அன்பிற்கினிய மாணவ மாணவிகளே, அல்லாஹ்வுடைய பேருருளால் பெரும் கிருபையினால் அகீதாவுடைய பாடத்தை நாம் தொடராக அறிந்து கொண்டு வருகிறோம். அதில் இன்றைக்கு அகீதாவுடைய பாடத்திலிருந்து மூன்று கேள்விகள், அந்த கேள்விகள் என்ன, அதற்கான பதில்கள் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் இன்றைய வகுப்பில் நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த மூன்று கேள்விகளுமே ஒவ்வொரு மனிதர்களையும் கபரில் வைக்கப்பட்டதற்கு பிறகு மலக்குகள் இந்த கேள்விகளை கேட்பார்கள் என்று ஹதீசுகளில் வருகிறது. எனவே இந்த கேள்விகளையும் இந்த கேள்விகளுக்கான பதில்களையும் நாம் சரியாக அறிந்து கொள்ள வேண்டும். வாருங்கள், முதலாவது கேள்வி என்ன? முதலாவது கேள்வி, மன் ரப்புக், மன் ரப்புக், உன்னுடைய இறைவன் யார்? உன்னுடைய இறைவன் யார்? என்ன நீங்க ஆன்சர் பண்ணணும்? ரப்பி அல்லாஹ், ரப்பி அல்லாஹ், என்னுடைய இறைவன் அல்லாஹ். இரண்டாவது கேள்வி, மா தீனுக், உன்னுடைய மார்க்கம் என்ன? மா தீனுக், உன்னுடைய மார்க்கம் என்ன? அதுக்கு என்ன ஆன்சர் பண்ணணும்? தீனி அல் இஸ்லாம், தீனி அல் இஸ்லாம், என்னுடைய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். சரி, தேர்ட் கொஸ்டின் என்ன? நபியுக். தேர்ட் கொஸ்டின் என்ன? மன் நபியுக், உன்னுடைய நபி யார்? உனக்கு இறைவனால் அனுப்பப்பட்ட தூதர் யார், நபி யார்? அதற்கு என்ன ஆன்சர் பண்ணணும்? நபியி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபியி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் பதிலளிக்க வேண்டும். எனவே அன்பிற்கினிய மாணவ மாணவிகளே, இந்த கொஸ்டின் ஆன்சர்களை நன்றாக படித்துக் கொள்ளுங்கள். வேறு ஒரு கொஸ்டின் ஆன்சரோடு உங்களை சந்திக்கின்றேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.